விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இது Gramathan வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வமான வானிலை அறிக்கைக்கு இந்திய அரசாங்கத்தோட வானிலை அறிக்கையை பார்க்கவும். ஓகே, நம்ம நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ சேலம் உள் மாவட்டங்கள், அதாவது தமிழ்நாடு உள் மாவட்டங்களாக இருக்கக்கூடியது, இல்லை இந்தாண்ட பகுதிகளாக இருக்கக்கூடியது சேலம், தருமபுரி, ஆத்தூர், பெரம்பலூர், திருச்சி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, வால்பாறை, ஈரோடு இந்த ஏரியாக்கள், தருமபுரி, கிருஷ்ணகிரிக்கெல்லாம் எப்போ மழை வரும் அப்படிங்கிறதான் இப்போ நிறைய பேர்த்தோட ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் மக்காசோளம் அறுவடை ஸ்டார்ட் பண்ணியாச்சு, எப்போ மழை வரும் அப்படின்னு தெரிஞ்சால் அதுக்கேற்ற மாதிரி மூடி வைக்கிறதோ இல்லை அடித்த சோளத்தை போடுறதோ அதற்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம இந்த ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கோம். இப்போ வரக்கூடிய இந்த புயல் வந்து உள் மாவட்டங்களுக்கு மழையை கொடுக்குமா கொடுக்காதா? ஓகேங்களா? கடலோர மாவட்டங்களுக்கு எந்த புயல் வந்தாலுமே மழை அப்படிங்கிறது கன்ஃபார்மு. உள் மாவட்டங்களை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஓகேங்களா? உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும், அதாவது நியூஸ் சேனல் எல்லா சேனல்லையும் சொல்லக்கூடியது என்னென்னா, டிசம்பர் பத்தா சாரி பதினொன்றாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் அனைத்து மாவட்டங்களும் பெரும்பாலான மழைகள் பதிவாக வாய்ப்பு இருக்குது. கனமழை மிக கனமழை வரைக்கும் பதிவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் நம்ம சேலமாக இருக்கட்டும், சேலம், தருமபுரி, ஈரோடு, ஆத்தூர், பெரம்பலூர் இந்த ஏரியாக்களுக்கு டிசம்பர் டிசம்பர் பன்னெண்டாம் தேதி, அதாவது வியாழக்கிழமை தான் அதிகப்படியான மழைகள் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் எந்த வேலை இருந்தாலும் ஒதுக்கி வச்சுருங்க. இதற்கு முன்னாடி வந்த புயல் மழையை விட இப்போ வரப்போகிறது மழை கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். எங்கன்னா நம்ம மாவட்டங்களுக்கு புயலுடைய தாக்கம் இந்த தேதிகளில் ரொம்ப ஹெவியாக இருக்கும் இதற்கு முன்னாடி வந்த புயலை விட. ஓகேடா, எப்பப்போ எங்கெங்கே மழை வரும் அதை மட்டும் சொல்லு அப்படிங்கிறதான் கேள்வியாக இருக்கும். நம்ம நேராக எந்த டைமுக்கு கடலோர மாவட்டங்கள் மழை வரப்போகுது, எந்த டைமுக்கு உள் மாவட்டங்களுக்கு மழை வரப்போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இது வந்து புதன்கிழமை மத்தியானம் வந்து கடலோர மாவட்டங்கள் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரி, கடலூர், சீர்காழி, நாகப்பட்டினம் இதெல்லாம் மேகமூட்டங்களாகவே இருக்கும். உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பகுதிகளில் மேகமூட்டமாகவும் ஒரு சில பகுதிகளில் சாரல் மழைக்கும் வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு சாரல் மழைக்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மி, மேகமூட்டங்களோடு இருக்க வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஓகேங்களா? அதுவே இது வந்து புதன்கிழமை மாலை அஞ்சு மணிக்கு அஞ்சு மணிக்கு கடலோர மாவட்டங்கள்லாம் சாரல் மழை அப்படிங்கிறத ஆரம்பிச்சிடும். உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சாரல் மழை இருக்காது, மேகமூட்டங்களோட சிலு சிலு சிலுன்னு காற்று வேணால் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இது வந்து புதன்கிழமை நைட்டு வந்து எட்டு ஒன்பது மணி நிலவரப்படி கடலோர மாவட்டங்கள் எல்லாத்துலேயுமே மழைகள் பெய்ய ஆரம்பிச்சிடும். புதுச்சேரி, கடலூர், திண்டிவனம், சீர்காழி, நாகப்பட்டினம், வேதா வேதாரண்யம், பட்டு பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, கும்பகோணம் இந்த ஏரியாக்கள்லாம் மழைகள் வந்து பொழிய ஆரம்பிச்சிடும் இரவு. ஓகேங்களா? இப்போ உள் மாவட்டங்களில் வந்து இந்த டைமில் என்ன இருக்கும் அப்படின்னா லைட்டான சிலு சிலுப்பான காற்று, அப்படி இல்லைனா சாரல் மழை, இல்லை ஒரு துளி ரெண்டு துளி அப்படி படுற மாதிரியான ஒரு சம்பவம் இந்த டைமில் நடக்கும். வியாழக்கிழமை அதிகாலை, ஓகேங்களா, மதிய விடிகாலை ஒரு ரெண்டு மூணு மணிக்கெல்லாம் வந்து நம்ம ஏரியாக்களுக்கு மழைகள் வர ஆரம்பிச்சிடும். எங்கன்னா இந்த உளுந்தூர்பேட்டை, திட்டக்குடி, சின்னசேலம், பெரம்பலூர் இந்த ஏரியாக்கள், திருச்சிராப்பள்ளி இந்த ஏரியாக்கள் எல்லாமே மழைகள் மீடியமாக ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இந்த கள்ளக்குறிச்சியாக இருக்கட்டும், தியாகதுர்கம், சின்னசேலம், வடங்காந்தல், வீரகனூர், கெங்கவல்லி, களத்தூர், பெரம்பலூர், திட்டக்குடி இங்கெல்லாம் வந்து லைட்டாக தூறல் மழைகள் வந்து ஆரம்பிச்சிடும். எப்போனா வியாழக்கிழமை வி அதிகாலை மூணு மணிக்கெல்லாம் இங்கே மழைகள் ஆரம்பிச்சிடும். புதன், ஓகேங்களா, டிசம்பர் பன்னெண்டாம் தேதி விடிகாலை மழை இங்கே ஆரம்பிக்குது. அது எப்போ கனமழையாக மாறப்போகுதுன்னா அடுத்தடுத்த மணி நேரங்கள்லேயே வந்து அது கனமழை அப்படிங்கிறது மாறிடும். ஓகேங்களா? புதன்கிழமை ம அதிக சாரி வியாழக்கிழமை அதிகாலை அஞ்சு மணி நிலவரப்படி பெரும்பாலான பகுதிகள் ஆத்தூருக்கு இந்தாண்ட ஆத்தூர், கெங்கவல்லி, வீரகனூர், சின்ன சேலம், கள்ளக்குறிச்சி, சங்கராபுரம், ஓகேங்களா, கொட்டப்பட்டி, திருக்கோவிலூர் இந்த ஏரியாக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதிக மழை வந்து பதிவாக ஆரம்பிச்சிடும். அதாவது தூறல் மழையாக இருந்தது வாசத்தண்ணி நனைஞ்சு வர அளவுக்கான மழையோ இல்லை அதை விட அதிகமான மழைகளோ பதிவாக ஆரம்பிச்சிடும் வியாழக்கிழமை பன்னெண்டு அஞ்சு மணி நிலவரப்படி. இப்போ நீங்கள் பார்க்கறது வியாழக்கிழமை காலையில் ஒரு ஏழு எட்டு மணிக்கெல்லாம் இது மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும். என்னன்னா இந்த உளுந்தூர்பேட்டை, நெய்வேலி, திட்டக்குடி, ஜெயங்கொண்டம், கும்பகோணம், பெரம்பலூர்லாம் பயங்கரமான மழைகள் பொழிவு ஆரம்பமாயிடும். ஓகேங்களா? இதற்கு முன்னாடி ஒரு மழை வந்துச்சு இல்லையா, அதை விட பயங்கரமான மழைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேகக்கூட்டங்களோட தாக்கம் இருக்குது. எங்கன்னா கும்பகோணம், ஜெயங்கொண்டம், சீர்காழி, நெய்வேலி, உளுந்தூர்பேட்டை, திட்டக்குடி, சின்ன சேலம் இதெல்லாம் வந்து அந்த டைமில் மழைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ஆனால் கும்பகோணம், ஜெயங்கொண்டம் வந்து கண்டிப்பாக மழை வரப்போகுது, தீவிர மழையாக பதிவாக போகுது. மற்ற பகுதிகளுக்கு வந்து மீடியமான ஒரு மழை வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதே உள் மாவட்டங்களுக்கு எப்போ இந்த கனமழை இன்னும் அதிகமாகும், அதாவது நம்ம சின்ன சேலம், ஆத்தூர், துறையூர் இந்த பகுதிகளுக்கு எப்போ மழை அதிகமாகும் அப்படின்னா காலையில் பத்து பதினோரு மணிக்கெல்லாம் வந்து இன்னும் மழைகள் அதிகமாக ஆரம்பிச்சிடும். கூடவே பெரம்பலூர், துறையூர், முசிறி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மழையோட தாக்கங்கள் இருக்கும். இந்த பக்கம் உளுந்தூர்பேட்டைக்கு அந்தாண்ட திருக்கோவிலூர், திருவண்ணாமலைகளுக்கெல்லாம் மழை கொஞ்சம் கம்மியாக வாய்ப்பு இருக்குது இப்போ இருக்க புயலோட தாக்கத்தின்படி. திருவண்ணாமலைக்கெல்லாம் மழை தேவையே இல்லை, ஆல்ரெடி அடித்த அடியிலேயே திருவண்ணாமலை திரும்பி வராத இருக்குது. ஸோ அதனால் அவங்களுக்கு மழை தேவையில்லை. பட் நம்ம ஏரியாக்கள்லாம் மழை கொஞ்சம் கம்மியாகவே இருந்துருச்சு. இந்த சின்ன சேலம், ஆத்தூர், பெரம்பலூர் இந்த ஏரியாக்கள் வந்து மழை கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஸோ இந்த புயல் வந்து நம்ம ஏரியாக்களுக்கு வந்து கொஞ்சம் தாக்கம் அதிகமாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ நமக்கு எப்படா ஹெவி ரெயின்ஃபால் அப்படின்னா எந்த டைமில் அதிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது அப்படின்னா வியாழக்கிழமை டிசம்பர் பன்னெண்டாம் தேதி மத்தியானம் ஒரு மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் அதி கனமழை, மிக கனமழை முதல் அதி கனமழை வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாகவே இருக்குது. என்னடா இவ்வளோ மழையா நமக்கு அப்படிங்கிற அளவுக்கு மழைகள் பொழிவு கண்டிப்பாக இந்த டைமில் இருக்க போகுது. அதுவும் குறிப்பாக வந்து வியாழக்கிழமை மத்தியானம் ஒரு நான்கு ஐந்து மணிக்கெல்லாம் பயங்கரமான மழைப்பொழிவு அப்படிங்கிறது நம்ம ஏரியாக்கள் பதிவாக போகுது. எங்கெங்கே அப்படின்னா கள்ளக்குறிச்சி, வேப்பூர், களத்தூர், கெங்கவல்லி, ஆத்தூர், அதாவது இந்த சின்ன சேலம் சரௌண்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம ஏரியாக்கள் ஃபுல்லாகவே அதி கனமழை அப்படிங்கிறது பதிவாக போகுது. தலைவாசல், ஊனத்தூர், வீரகனூர், ஆத்தூர் இந்த ஏரியாக்கள் அதி கனமழை அப்படிங்கிறது பதிவாக போகுது இந்த டைமிங்கில். ஸோ இந்த மழையை பொறுத்து தான் வந்து நம்ம அடுத்து என்ன பயிர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது டிசைட் ஆக போகுது. இந்த மழை எவ்வளோ நேரம்டா அப்படியே நீடிக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து இரவு ஏழு மணி வரைக்கும் இந்த மழை அப்படியே நீடிக்க போகுது. ஏழு மணிக்கு ஆறரை ஏழு மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த புயல் வந்து லைட்டாக மூவ் ஆக போகுது. ஸோ அதற்கப்புறம் நமக்கு வந்து இரவு ஃபுல்லாக சாரல் மழையாக தான் இருக்கும். இரவு வந்து ஒரு பத்து மணி வரைக்கும் நமக்கு சாரல் மழை அப்படிங்கிறது இருக்கும். அதற்கு பிறகு அதிகாலை மூணு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு சாரல் மழையோ மிதமான மழையோ, வெள்ளிக்கிழமை அதிகாலை வந்து ஒரு மிதமான மழையோ சாரல் மழையோ ஏற்படும். அதற்கப்புறமேட்டுக்கு ஒன்பது பத்து மணி வரைக்கும் இந்த மேகமூட்டங்களாக இருக்கிறதாக இருக்கட்டும், சாரல் மழையாக இருக்கட்டும், இது வந்து பொழிவு கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, அப்போ நமக்கு மழைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை சாரி வெள்ளிக்கிழமை மதியானம் பத்தரை மணி வரைக்கும் சாரல் மழையாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அதி கனமழை அப்படிங்கிறது நமக்கு வியாழக்கிழமை டிசம்பர் பன்னெண்டாம் தேதி நைட்டு வந்து ஹெவி ரெயின்ஃபால் அப்படிங்கிறது நடக்க போகுது. நைட்டுங்கிறத விட மதியானமாக ஈவினிங் ஒரு மூணு மணியில இருந்து நாலு அஞ்சு ஆறு மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதி கனமழை அப்படிங்கிறது நமக்கு பதிவாகும் அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்க்கப்படுது. எந்த ஏரியா அப்படின்னா ஏரியாவை நீங்களே மார்க் பண்ணிக்கிங்க பாருங்க. இந்த ஏரியாக்கள் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு மழை. இந்த காற்றுக்கள் அப்படியே அந்த பக்கம் போகும்போது அடுத்தடுத்த மணி நேரங்களில் ஆத்தூர், மளியகரை, வேலூர், ஏற்காடு, சேலம் இந்த ஏரியாக்களில் அதோட மழையின் தாக்கம் அப்படிங்கிறது இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. பட் அதோட மூவ்மெண்ட் லைட்டாக மூவ் ஆனது அப்படின்னா மல்லபுரம், அரூர், தருமபுரி இந்த ஏரியாக்களுக்கு அப்படியே மழைகள் போகும். ஆனால் கன்ஃபார்ம்டு ஹெவி ரெயின்ஃபால் அப்படிங்கிறது நமக்கு மட்டும்தான், வேறு யாருக்குமே ஹெவி ரெயின்ஃபால் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம ஏரியாக்கள் மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெவி ரெயின்ஃபால் அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மழை பதிமூணாம் தேதி மாலை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சாரல் மழையாகவோ மேகமூட்டமாகவோ ஆங்காங்கே இருக்குமே தவிர பெரும்பாலான மழைகள் இருக்காது. பட் நமக்கு மழை அப்படிங்கிறது கன்ஃபார்ம். ஸோ சோளம் யாராவது ஒடிச்சு கொட்டி வச்சுருந்தீங்க அப்படின்னா பாதுகாத்து வச்சுக்கிங்க. ஐயையோ தெரியாத போயிடுச்சு அப்படிங்கிற வருத்தங்கள் வேணாம். முக்கியமாக பன்னெண்டாம் தேதி நமக்கு கன்ஃபார்ம்டு டார்கெட். ஆத்தூர், கெங்கவல்லி, சின்னசேலம், கள்ளக்குறிச்சி இந்த ஏரியாக்கள் கன்ஃபார்ம்டு டார்கெட்டு. ஸோ தலைவாசல்லாம் பயங்கரமான மழைப்பொழிவு அப்படிங்கிறது கன்ஃபார்ம்டு ஆயிடுச்சு. தயவு செஞ்சு பி ப்ரிப்பேர்ட், ரெடியாக இருங்க. ஸோ இது முடிஞ்ச உடனே அடுத்த மழை வந்து பதினேழு பதினெட்டில் அடுத்து பின்னாடியே வருது. ஒரு அஞ்சு நாள் கேப் விட்டு பதினேழு பதினெட்டு பத்தொம்பதுல அடுத்த மழை அப்படிங்கிறது வருது. அதுவும் ஒரு மிக கனமழையாக இருக்காது, பட் கனமழை அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. இது மிக கனமழையோட அதி கனமழை அப்படிங்கிற ரேஷியோவில் தான் வந்துகிட்டு இருக்கு. இதற்கு முன்னாடி வந்த புயல் வந்து நமக்கு ஃபார்ட்டி எயிட் பாயிண்ட் செவன்லாம் கொடுக்கல, தேர்ட்டி ஃபைவோ தேர்ட்டி டூவோ சம்திங்காக தான் கொடுத்துருந்தது. பட் இது வந்து சென்டர் பாயிண்ட்டே நம்ம ஏரியாக்குள்ள டார்கெட் பண்ணி போகிறதுனால அதி கனமழை அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நிறையா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். வீடியோ பார்க்க நண்பர்களுக்கு நன்றி.